Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர்ஸ் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2026 Karpagaraja Fireworks Winner பிராண்டுடைய ஹோல்சேல் புக்கிங் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ கற்பகராஜா பிராண்டில் வந்து நீங்கள் கிராக்கர்ஸ் வந்து புக் பண்ணணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. இந்த கற்பகராஜா பிராண்டை பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் வாலாஸுக்கு வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய மல்டி ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல். என்னென்னா பொதுவாக 30 ஷார்ட்டில் வந்து கிராக்லிங் அப்படின்றதே வந்து ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. பட் கற்பகராஜா பிராண்டுடைய மல்டி ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு 30 ஷார்ட்டில் ஒரு 2 கிராக்லிங் அப்படின்றது வந்துடும். ஸோ கலர் வைஸும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம 3 to 4 இயர்ஸாக வந்து இந்த பிராண்டை ரெஃபர் பண்ணுறோம். ஹோல்சேலாகவும் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஹோல்சேலாக தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. 2026 புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. தேவைப்படுறவங்க புக் பண்ணி ஸ்டாக்ஸ் வந்து எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து ஜூன் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும் இந்த பிராண்ட் கிராக்கர்ஸ் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் கிடைக்கும். அதுக்கு மேலே வந்து ரொம்ப டிமாண்ட் ஆகிடும். ஒவ்வொரு வருஷமும் இதுதான் வந்து நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கற்பகராஜா பிராண்டில் நிறைய புது கலெக்ஷன்ஸும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்றத அவங்களுடைய ப்ராடக்ட் கேட்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த பிராண்ட் பற்றின உங்களுடைய ஃபீட்பேக்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து ஜி பும்பா, அடுத்து கும்ஃபு, இதெல்லாமே வந்து டிஜிட்டல் வாலாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டிஜிட்டல் வாலாஸ்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து ஜெகஜால் பேக்கெட் சைஸில் வந்து உங்களுக்கு இருக்கும். இதுவுமே வந்து digital wala தான். இது வந்து படா டீலக்ஸ். இதில் வந்து 20 பீசஸ் வந்து இருக்கும். இதில் வந்து 30 பீசஸ் வந்து இருக்கும். ஸோ அதுதான் வந்து டிஃப்ரெண்ட்டு. இது வந்து மேஜிக் விப்பு, மேஜிக்கில் மினி மேஜிக் விப்பு சின்னதாக இருக்கும், 7 ஷாட்டு. இது வந்து ஐஎம் லாரு. இது எல்லாமே டிஜிட்டல் வாலாஸ். இது வந்து மேஜிக் விப் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் வந்து இந்த டிசைன் வந்து ஒரு 2 டிசைன் வந்து புது டிசைனில் வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்குது. 1000 to 2000 Lar, ALERT Lar, இதுவுமே வந்து டிஜிட்டல் லாஸ் தான். இதெல்லாம் வந்து candle type, Mantra stick, boom candle, kinder pop. இது வந்து fountain type, 2 inch 3 piece pack, 2 inch 3 piece, 3 step, 2.5 inch pipe. So இது வந்து ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து புதுசு மார்க்கெட்டுக்கு. பைப்புமே வந்து நல்லாயிருக்கும். 3.5 இன்ச்சு பைப்பு. இதில் ஒரு 5 வெரைட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த வருஷம் தான் நியூவாக லான்ச் ஆகுது. 3.5 இன்ச்சில் 7 ஸ்டெப்பு.
அப்புறம் பவர் பிளாஸ்டர் பாம்பு எல்லாம் நியூ கம்மிங். அப்புறம் டபுள் பாலு, 4 இன்ச்சில் double ball, 12 shot tail, 12 shot colour tail, normal colour. அப்புறம் 20 ஷாட்டு கிராக்லிங், 20-20 கிராக்லிங், இது 25 ஷாட்டு டெய்லு. இது எல்லாமே வந்து புதுசு. இது நார்மல் 25 மல்டி கலர் ஷாட்டு. இது 15 ஷாட்டு பீகாக். இது வந்து லாஸ்ட் இயர் லான்ச் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து நியூ ஐட்டம். ஸோ இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து நீங்கள் சீக்கிரமாக புக் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து 30 மல்டி கலர் ஷாட்டு, 60, 120, 240. இது எம்ஆர்எஃப் பேட்டு. இது வந்து இன்னும் மார்க்கெட்டுக்கு வரல, இந்த வருஷம் லான்ச் ஆகிடும்னு நினைக்கிறேன். இதெல்லாமே வந்து golden touch, lily multi colour, எல்லாமே flower pot types, angry bird, sharp shooter, பம்பரம், ஹெலிகாப்டர், பட்டர்ஃப்ளை. இதெல்லாம் வந்து டிஜிட்டல் லாரில் பெரிய சைஸு. இது வந்து 3000 வாலாக்கு ஈக்குவலாக இருக்கும். இலக்கியா இது வந்து தர்ஷா வந்து பார்த்திங்க அப்படின்னா 10,000 வாலாவுக்கு ஈக்குவலாக இருக்கும். பட் இதெல்லாம் வந்து ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான். இதெல்லாம் சீக்கிரமாக புக் பண்ணி எடுக்க வேண்டிய ஐட்டம்ஸு. ஸ்டாக்கு எடுத்துடணும். யாழினி இது வந்து 5000 வாலா. கலர் பென்சில் இதில் வந்து 5 கலர் வெரைட்டிஸ் வந்து இருக்குது. அடுத்து கலர் கோட்டி, நயகரா ஃபால்ஸு லாஸ்ட் இயர் தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. கலர் கோட்டி தெரில, நான் இந்த வருஷம் தான் பார்க்குறேன். மல்டி கலரு 1000 ரைடர்ஸ் இது ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி லான்ச் பண்ணாங்க. இதுவுமே வந்து நல்லாயிருக்கும். டைமிங்கும் ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்கும். லாலிபாப்பு, அடுத்து tri colour, 5 colour fountain, ஜாசிக் மந்த்ரா பிக்கே, நிறைய கலரில் வந்து உங்களுக்கு இருக்குது. அடுத்து கோட் பாம், இதுவுமே லாஸ்ட் இயர் லான்ச் பண்ண ஐட்டமு. பாப்கார்னு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ஸோ வின்னர் பிராண்டுடைய கிராக்கர்ஸ் ஹோல்சேலாக தேவைப்படுதுன்னா காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. நன்றி, வணக்கம்.